அஜித்திற்காக ஐ அம் வெயிட்டிங் சொல்கிறார் இயக்குனர் வெங்கட் பிரபு. விடாமுயற்சி படத்தை அடுத்து ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித்குமார் நடித்து திரைக்கு வந்த படம் குட் பேட் அக்லி. இந்த படம் திரைக்கு வந்து மூன்று நாட்கள் நூறு கோடிக்கு மேல் வசூலித்திருக்கிறது. அதோடு இந்த படத்திற்கு பிறகு மீண்டும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கும் படத்திலேயே அஜித்குமார் நடிக்கப் போவதாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் அஜித் நடிப்பில் மங்காத்தா படத்தை இயக்கிய வெங்கட் பிரபு தற்போது மங்காத்தா டூ என்ற படத்தை குறித்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லலாம், அஜித் நடிக்கப் போவதை அறிவிக்கலாமா என காத்திருக்கிறாராம். அது மட்டுமின்றி மங்காத்தா டூ வருகிறதா என்ற கேள்விக்கும் ஒரு விடை கொடுத்திருக்கிறார். அவர் கூறுகையில், மங்காத்தா டூ படத்தை இயக்க வேண்டும் என அஜித் ரசிகர்கள் விரும்புகிறார்கள். அதே போன்று எனக்கும் அந்த படத்தை இயக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. அதோடு மங்காத்தா டூ இல்லாமல் வேறு கதை அஜித்திடம் சொல்லி ஓகே பண்ணி அந்த படத்தை இயக்கலாமா என்ற எண்ணமும் ஏற்பட்டிருக்கிறது. முக்கியமாக அஜித்குமாரை பொறுத்தவரை எப்போது எந்த இயக்குனரை தேர்வு செய்வார் என்பதை கணிக்கவே முடியாது. சென்னை டுவெண்ட்டி எயிட், சரோஜா, கோவா போன்ற சிறிய படங்கள் நான் இயக்கியிருந்த நேரத்தில் திடீரென எனக்கு மங்காத்தா படத்தை இயக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்தார். அதனால் கவனிக்கப்படும் இயக்குனரானேன் என்று கூறும் வெங்கட் பிரபு, என்னை பொறுத்தவரை மங்காத்தா டூ படத்தை இயக்க வேண்டும் என்ற ஆர்வமாக இருக்கிறேன். ஆனால் அஜித் அவர்கள் சொல்லும் பதில்தான் அந்த படம் உருவாகுமா இல்லையா என்பது தெரியும். அஜித்திற்காக ஐ அம் வெயிட்டிங் என சொல்லியிருக்கிறார் இயக்குனர் வெங்கட் பிரபு.